மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இவர்கள் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம், அவிட்டம் உண்டான நட்சத்திரங்கள் உள்ளே வந்துடுவாங்க சார். மகர ராசி அப்படின்னா அதுக்கு அதி அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். இவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு கிடைக்கும் சார். இரண்டாவது, தன்னுடைய வீட்டை பார்ப்பதால் கொஞ்சம் நமக்கு நாவடக்கம் வேணும். மகர ராசி அன்பர்கள் எதுலேயும் கோவப்படாதுங்க. இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிணத்துல போட்ட கல் மாதிரி இருங்க சார். யார் உங்களை திட்டினாலும் சரி, அப்படியா ரொம்ப சந்தோஷம், வாழ்க வளமுடன் அப்படின்னே சொல்லிட்டே போயிட்டே இருங்க. உங்களுக்கு உண்டான கதவுகள் திறக்கப்படும் சார். நாம் எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. சகோதர சகோதரி வழிகளால் நமக்கு நன்மையான விஷயங்கள் வந்து நடக்க போகிறது சார் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. சார் நாங்கள் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது அப்படின்னா, நீங்கள் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரரை தரிசனம் செய்வதும் நரசிம்ம மூர்த்தியை பிடித்து கொள்வதும் உங்களுக்கு நன்மைகளை அதிக அளவில் ஏற்படுத்தும் சார். பொதுவாக இந்த மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரர்கள், மகர ராசி உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் உள்ள இளைஞர்கள் என்ன சார் படிக்கலாம் அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற ஒரு படிப்பை எடுத்து படிக்கின்ற பொழுது அது கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கில் அது ஒரு வகை தான். அதை எடுத்து படிக்கின்ற பொழுது நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு ஒரு நான்கு வருடம் கழித்து கிடைப்பதற்கு ஒரு ஏதுவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சார். சரிங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.